அதுக்கு மேலே வராது சார்.
உள்ளாட்சிக்கு ஒரு வழிகாட்டி நம்முடைய நகர் விரிவாக்கம் தந்த நகரசபை தலைவர் தியாகி சேர்மன் MS Maharaja Pillai அவருடைய 54வது நினைவு நாள். நாம் எல்லோரும் உறுதிமொழி எடுக்கின்றோம். நெல்லை மாநகர் வளம் நலம் பெற பொது வாழ்வில் ஈடுபடும் நகர் தூய்மைக்காக பிளாஸ்டிக் இல்லாத நெல்லையை உருவாக்கவும், மின் சிக்கனம், குடிநீர் விரயம் தடுத்தல், மக்கும் குப்பை மக்காத குப்பை என பிரித்து பொது நலனுக்காகவும் எதிர்கால சந்ததியினரின் நலவாழ்வுக்காகவும் செயல்பாடுவோம் என உறுதியேற்கும் வகையில் அனைவரும் உறுதியேற்போம்.
கேஸ் தான் வரல. சரி சரி. கரெக்டாக. ஆமாம்.